இது எல்லாம் போக அது முக்கியமாக இவர் ஆரம்பித்த காரணம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 50 கோடி பேர் நம்ம இந்தியாவில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்க. இது டேட்டா, சரியா? ஒரு 50 கோடி பேர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு 25 கோடி பேருக்கு மேலே ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு 56 கோடி பேருக்கு மேலே யூடியூப் பயன்படுத்துகிறாங்கன்னா பார்வையாளராக பயன்படுத்துகிறாங்க. இது பெரிய மார்க்கெட். எதனால்? அமெரிக்கா போன்ற நாடுகளில் பாப்புலேஷனே இவ்வளோ கிடையாது. நம்ம 50 கோடி பேர் வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறோம். அமெரிக்காவோட பாப்புலேஷனே 28 கோடியோ 29 கோடி தான். அப்போது இந்த மார்க்கெட் ஏன்னா சைனாவில் வாட்ஸ்அப்பை அவங்க அலோவ் பண்ணவே இல்லை. அங்கே வீசாட்டுன்னு இன்னொரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கிறாங்க. அது அவன் நாட்டு பிரச்சனை, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். இங்கே நம்ம பற்றிய பிரச்சனைக்கு வருவோம். ஆனால் மார்க்கெட் இது வந்து சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு கிடையாது. இந்தியாவோட ஜனத்தொகை 140 கோடி, அதில் 3ல் 1 பங்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் வாட்ஸ்அப் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க தெரியுமா? 28 கோடி. அதாவது கிட்டத்தட்ட 85% மக்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போது ஒரு பொருள் வந்து எங்கே நல்லாயிருக்கும், எந்த கடையில் நிறைய பேர் வாங்குறாங்களோ அங்கே தான் நல்லாயிருக்கும். இந்த கம்பெனி வந்து 2021 இந்த அரட்டை ஆப்பை லான்ச் பண்ணிட்டாங்க. 2021லேருந்து யாருக்குமே கண்ணுக்கே தெரில. பர் டே ஆவரேஜாக டவுன்லோடே எவ்வளோ வந்திருக்குன்னா 3000 பேர் தான் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட மொத்தமாக டவுன்லோட் பண்ணியிருக்கிறது எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க தெரியுமா? 10 மில்லியன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். 10 மில்லியன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை ப்ரொமோட் பண்ணுற வேகம் எதனால் வருது? இப்போ ரீசெண்டாக வந்த சர்வே, இந்த பாஜக புஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணுறாங்க.